நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற இந்த புக்கோட பேர் தான் த ஹார்ட்வர்ட் புக்கு. இந்த புக்கோட கவர் ஒரு மனித தோலினால் செய்யப்பட்டதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற இவரோட பேர் தான் ஜான் ஹார்ட்வுட். இவரோட தோலை எடுத்து தான் அந்த புக்குக்கு கவர் செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு விஷயமானது இவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. இந்த தண்டனையை இவருக்கு எதுக்காக கொடுத்தாங்க, இப்படி ஒரு தண்டனை கொடுக்குற அளவுக்கு இவர் என்ன தப்பு செஞ்சாருன்றதான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஜான் ஹார்ட்வுட் ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல இங்கிலாந்துல இருக்க பிரிஸ்டன்ற இடத்துல தான் பிறக்கிறாரு. இவருமே இவரோட டீனேஜ் வயசை மற்ற பசங்க மாதிரி ரொம்பவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் ஜான் ஹார்ட்வுட்டோட லைஃப்ல ரொம்பவுமே மோசமான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்குது. டீனேஜ்ல எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பெண் மேல காதல் வரும். அதே மாதிரி தான் ஜான் ஹார்ட்வுட்டுக்கும் அதே தெருவில் இருக்க எலிசா பால்சம்னு சொல்லப்படுற ஒரு பெண் மேல காதல் வந்திருக்கு. ஜான் ஹார்ட்வுட்டும் ரொம்ப நாளா எலிசா பால்சமா ஒன் சைடாவே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஜான் ஹார்ட்வுட் எலிசா பால்சம் கிட்ட தன்னோட லவ் போய் சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல ரெண்டு பேருமே நண்பர்களாக தான் பழகிட்டு இருந்திருக்காங்க. போக போக அது காதலா மாறுது. ஆனா அப்பதான் எலிசா பால்சம்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது, ஜான் ஹார்ட்வுட்டோட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி. அப்போ எலிசா பால்சம் என்ன முடிவு பண்றாங்கன்னா, எப்படியாவது ஜான் ஹார்ட்வுட் கிட்ட இருந்து விலகி போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி ஆரம்பத்தில் பொறுமையாக ஜான் ஹார்ட்வுட் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை ஜான் ஹார்ட்வுட்டால கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாமல் இருந்திருக்கு. அதனாலேயே ஜான் ஹார்ட்வுட் திரும்ப திரும்ப போய் எலிசா பால்சம் கிட்ட பேசிட்டே இருந்திருக்காரு. எலிசா பால்சமும் பொறுமையாக ஜான் ஹார்ட்வுடுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே டார்ச்சர் பண்ற மாதிரி ஜான் ஹார்ட்வுட் பேசியிருக்காரு. எலிசா பால்சம் இதை பொறுத்துக்க முடியாம கொஞ்சம் ரூடா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் ஜான் ஹார்ட்வுட் அதே மாதிரி எலிசா கிட்ட பேசலாம்னு சொல்லி போய் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா எலிசா பால்சம் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க, இனிமேல் நீ வந்து என்கிட்ட பேசாத, உன் கூட பழக எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா ஜான் ஹார்ட்வுட் இதுக்கப்புறம் ரொம்பவுமே கோவப்பட்டு, நீ என்னை காதலிக்காம கல்யாணம் பண்ணிக்காம போனேன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி எலிசா பால்சமா மிரட்டியிருக்காரு. அப்ப எலிசா பால்சமும் திரும்ப பேச சண்டை ரொம்பவுமே பெருசாகுது. அப்ப ஜான் ஹார்ட்வுட் என்ன பண்றாருன்னா, ஒரு கல்லை எடுத்து எலிசா பால்சம் மேல எறிகிறாரு. அந்த கல்லானது எலிசா பால்சமோட கண்ணு கீழே பட்டு காயம் ஏற்படுது. ரத்தமும் அதிகமாக வர ஆரம்பிக்குது. எலிசா பால்சமோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எலிசா பால்சம்க்கு முதல் உதவி பண்ணி பிளட் வராத மாதிரி ஸ்டாப் பண்ணி எலிசா பால்சமை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எலிசா பால்சமோட காயம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக ஆரம்பிக்குது. இதை பார்த்து எலிசா பால்சம் ரொம்பவுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எலிசா பால்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா அந்த காலகட்டமானது ஆன்டிபயோட்டிக் மருந்துன்னு சொல்லி பெருசா கண்டுபிடிக்காத காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் நிறைய ரிசர்ச் பண்ணி புது புது மருந்துகளை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. எலிசா பால்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே ரிச்சர்ட் ஸ்மித்னு சொல்லப்படுற ஒரு டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்தில் அவர் கொடுத்த ட்ரீட்மெண்ட் எலிசா பால்சமுக்கு ஒத்து போய் எலிசா பால்சம் கொஞ்ச நாளைக்கு நல்லா தான் இருந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் எலிசா பால்சமுக்கு காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு அடிப்பட்ட இடம் செப்டிக் ஆகி ரொம்பவுமே மோசமான நிலைமைக்கு போயிருக்காங்க.
அவங்களுக்கு அடிப்பட்ட இடத்த ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் உயிர் பொழைப்பாங்கன்ற நிலைமைக்கு போயிருக்காங்க. அந்த ஒரு ஆப்ரேஷனுமே பண்ணப்படுது. ஆனால் எலிசா பால்சம் திரும்பவும் அந்த இடம் செப்டிக் ஆகி எலிசா பால்சம் இறந்து போயிடுறாங்க. எலிசா பால்சம் இறந்துக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயத்தை போலீஸ் மர்டர் கேஸாக ஃபைல் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, ஜான் ஹார்ட்வுட் எரிஞ்ச கல்லுனால தான் எலிசா பால்சம் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி தெரிய வருது. இதுக்கப்புறம் ஜான் ஹார்ட்வுட்டை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. எந்த காலமா இருந்தா கூட குற்றவாளிகள் சைடு இருக்க நியாயத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்திலலாம் அந்த மாதிரி எந்த விஷயமே கிடையாது. ஒருத்தர் ஒரு தப்பு பண்றாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஆதாரங்களுமே ஜான் ஹார்ட்வுடுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. ஜான் ஹார்ட்வுட் எரிஞ்ச கல்லுனால தான் எலிசா பால்சம் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி தெரிய வருது. இதனால கொலை குற்றத்தில் ஜான் ஹார்ட்வுட்டை அரெஸ்ட் பண்ணி அவருக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னுல அவரை தூக்குல போடுறாங்க. ஜான் ஹார்ட்வுட்டும் இறந்து போயிடுறாரு. நீங்க எல்லாருமே இந்த கதை இதோட முடிஞ்சது, அவ்வளவுதான், ஜான் ஹார்ட்வுடுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனா இதுக்கப்புறமும் அவர் கொடுக்கப்பட்ட தண்டனை தொடர்ந்ததுன்னு சொல்றதுல தான் ரொம்பவுமே வருத்தமான விஷயம். தூக்குல போட்ட ஒரு கைதியோட உடம்ப அவரோட ஃபேமிலி கிட்டையோ இல்லை அவங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்டையோ கொடுத்துருவாங்க. அவங்க இறுதி சடங்கை பண்ணி அந்த பாடியை புதைப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் மருத்துவம் வளர்ந்து வர காலகட்டமாக இருந்திருக்கு. அந்த சமயத்தில் ஹியூமன் அனாட்டமியை பற்றி மாணவர்கள் படிக்கணும்னா ஒரிஜினலாக ஒரு பாடியை வச்சு தான் ஹியூமன் அனாட்டமியை படிப்பாங்க. இப்போ இருக்கிற மாணவர்கள் எல்லாமே ஹியூமன் அனாட்டமியை படிக்கிறதுக்கு நிறைய இன்டர்நெட் வசதிகள் இருக்குது. ஆனால் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் கவர்மெண்ட்டு இந்த மாதிரி தூக்கில் போகிற கைதிகளோட உடம்ப டொனேட் பண்ணுவாங்க. இல்லை வாண்டடாக யாராவது இறந்து போன பாடியை டொனேட் பண்ணுவாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இது ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் ரொம்பவுமே ஃபேமஸான விஷயமா இருந்திருக்கு. அதே போல் வெஸ்டர்ன் கண்ட்ரியில் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் கிரே ராபின்னு சொல்லப்படுற ஒரு விஷயமும் ரொம்பவுமே ஃபேமஸாக இருந்திருக்கு. அதாவது புதைக்கப்பட்ட உடம்புகளை நைட்டோ நைட்டாக தோண்டி எடுத்து அதை இந்த மாதிரி ஹியூமன் அனாட்டமியை பற்றி படிக்கிற மாணவர்களுக்கு விற்பனை செய்யறது ரொம்பவுமே ஃபேமஸாக இருந்திருக்கு. அப்போதான் ஜான் ஹார்ட்வுடோட உடம்ப கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு டொனேட் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த ஜான் ஹார்ட்வுடோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் யாருமே ஏற்றுக்காம பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனாலேயே கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜான் ஹார்ட்வுடோட உடம்ப மெடிக்கல் காலேஜுக்கு எடுத்துட்டு போகிற வேலையை எலிசா பால்சம்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரான ரிச்சர்ட் ஸ்மித் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ரிச்சர்ட் ஸ்மித்துமே இந்த இடத்துல பாடியை வச்சிருந்தா ஜான் ஹார்ட்வுடோட ஃபேமிலி ரொம்பவுமே பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த பாடியை வேற இடத்துக்கு எடுத்துட்டு போறாரு. ஆனா அந்த இடத்துக்கு வந்து ஜான் ஹார்ட்வுடோட ஃபேமிலி பிரச்சனை பண்ணி அவரோட பாடியை எடுத்துட்டு போய் எரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை ரிச்சர்ட் ஸ்மித் தடுத்து நிறுத்துறாரு. எந்த ஒரு பேஷண்ட்டுக்குமே ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் அவங்களுக்கு எந்த மாதிரி அடிபட்டது, அவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னு சொல்லி ஒரு ஹிஸ்ட்ரி புக்கை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ரிச்சர்ட் ஸ்மித்தும் என்ன பண்ணியிருக்காருன்னா, எலிசா பால்சம்க்கு எப்படி அடிபட்டது, அவங்களுக்கு எந்த மாதிரி மருந்து கொடுத்தோம், எப்படிலாம் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி ஒரு நோட்ஸை எழுதி அதை ஒரு புக்கு மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் நியூஸ் பேப்பரில் வர பக்கங்களை எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரு புக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அப்பதான் ரிச்சர்ட் ஸ்மித் ஒரு மோசமான விஷயத்த பண்றாரு. எலிசா பால்சமோட சாவுக்கு காரணமா இருந்த ஜான் ஹார்ட்வுட்டுக்கு தானும் ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி ரிச்சர்ட் ஸ்மித் முடிவு பண்றாரு. அப்பதான் என்ன பண்றாருன்னா, ஜான் ஹார்ட்வுடோட உடம்புல இருக்க தோலை கட் பண்ணி எடுத்து அதை பதப்படுத்தி அவரு எலிசா பால்சமோட கேஸுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த ஒரு புக்குக்கு கவராக போடுறாரு. அந்த புக்கு தான் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தா த ஹார்ட்வுட் புக்கு. இந்த புக்கு இன்னுமே இங்கிலாந்தில் இருக்க ஒரு மியூசியத்தில் பத்திரமா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.